குரங்கு அம்மை நோய் அலர்ட் செய்யும் தமிழக அரசு, அறிகுறிகள் என்னென்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலக அளவில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் குரங்கு அம்மை நோய் வேகமாக பரவி வருவதால் தமிழ்நாடு சுகாதாரத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நோயின் அறிகுறிகள், தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் சிகிச்சை முறைகள் குறித்து விரிவான வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கொரோனா பாதிப்பு நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்களை அப்படி பழிவாங்கியது. இந்த நோய் தொற்றால் உலகமே முடங்கியது. ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டு வீடுகளுக்குள் மக்கள் முடங்கினர். தற்பொழுதுதான் அந்த பாதிப்பிலிருந்து மக்கள் வெளியே வந்து இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்து வரும் சூழலில் மீண்டும் அதிர்ச்சியடைய செய்யும் வகையில் குரங்கு அம்மை நோய் பரவி வருகிறது. குரங்கு அம்மை நோய் என்பது ஒரு அரிய வகை தொற்று நோயாகும். நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட விலங்கிடமிருந்தே மனிதர்களுக்கும் பரவுகிறது. இந்நிலையில்தான் எம்பாக்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்களால் பத்தில் ஒருவர் இறக்க வாய்ப்புள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. முதலில் ஆப்பிரிக்கா நாடுகளில் கண்டறியப்பட்ட பாதிப்பு மெல்ல மெல்ல நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவ தொடங்கியது. ஆப்பிரிக்கா நாடுகளில் மட்டும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வந்துள்ளனர். இந்த நிலையில் அதிகரித்து வரும் குரங்கு அம்மை நோய் பாதிப்பால் உலகளாவிய சுகாதார அவசர நிலையை உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தான் இந்த குரங்கு அம்மை நோய் அதிகரிக்க காரணமாக தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த தொற்றின் முக்கிய அறிகுறி தோல் அரிப்பு, சீழ்வழிதல் மற்றும் ஒரு வாரத்திற்கு மேல் காய்ச்சல், தலைவலி, சோர்வு அடைதல், தசைவலி, முதுகுவலி, நீல நீர் கணுக்கள் வீக்கம் அடையலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரங்கை அம்மை நோயால் ஏற்படும் தோல் புண்களை பி சி ஆர் மூலம் சோதித்து இந்த நோய் உறுதி செய்யப்படுகிறது. தற்காப்பு வழிமுறையை பொறுத்தவரை குரங்கு அம்மை நோயிலிருந்து தற்காத்து கொள்ள பாதிக்கப்பட்டவருடன் நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றும், தடுப்பூசி மூலமாகவும் இதன் பாதிப்பிலிருந்து தற்காத்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு பயணம் செய்து திரும்பிய எந்த வயதினராக இருந்தாலும் மேற்கூறிய அறிகுறி இருந்தால் அவருக்கு எம்பாக்ஸ் தொற்று ஏற்பட்டு இருக்க வாய்ப்புள்ளது. அந்த வகையில் மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்களது பகுதியில் இந்த அறிகுறியுடன் யாரேனும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், தொற்று இருக்கலாம் என சந்தேகிக்கும் நபரை உடனடியாக சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும். சென்னை எஸ் பி எச் எல் மருத்துவமனைக்கு சாம்பிள்ஸ் அனுப்பி சோதனை செய்யலாம். விமான நிலையம் மற்றும் துறைமுகங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கும் நாடுகளில் இருந்து வருபவர்களை மருத்துவ சோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காங்கோ ஜனநாயக குடியரசு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து வரும் பயணிகளுக்கு சோதனை செய்ய வேண்டும் என தமிழக சுகாதாரத்துறை வழிகாட்டு நெறிமுறைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.